மதர்சா தொடர்பான வழக்கில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, முஸ்லிம் மக்கள்கள் மகிழ்ச்சி, மோடி மற்றும் பாஜகவினர் அதிர்ச்சி. அது என்ன தீர்ப்பு அளிச்சாங்க, அது என்ன வழக்கு, வாங்க பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மதர்சா கல்வி வாரிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப அங்க ஆட்சி காலத்துல யார் இருந்தாங்கன்னா சமாஜ்வாடி கட்சி இருந்தாங்க. அவங்க தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அங்க அதே மாதிரி பல லட்சம் மாணவர்களும் அந்த மதரசால படிச்சுட்டு இருந்தாங்க. அலகாபாத் நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வந்த மதர்சா கல்வி வாரிய சட்டம் செல்லாதுன்னு ஒரு தீர்ப்பளிச்சுட்டாங்க. அதே மாதிரி அந்த சட்டம் தடை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அது என்ன காரணம்னா, அங்க உள்ள சங்க பரிவாரர்கள் அவங்க வந்து அங்க மதரசால வந்து ஆஹ் மத கலவரத்தை உண்டாக்குற மாதிரி அங்க செயல்முறைகள் நடப்படுது. அதே மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள், அதாவது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அலகாபாத் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொண்டு வந்துட்டாங்க. மதரசா சட்டத்தை தடை செய்யணும், அதே மாதிரி தடையும் செஞ்சுட்டாங்க. அங்க மொத்தம் பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு மேல படிக்கிறாங்க. மதரசா கல்வி வாரிய சட்டத்துக்கு கீழே படிச்ச மாணவர்களை வந்து மற்ற ஸ்கூல்ல சேருங்க அப்படின்னும் அலகாபாத் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அங்க படிச்ச மாணவர்கள், ஆசிரியர்கள், அவங்களோட பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அதே மாதிரி வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு யார் யார் கைக்கு போகுதுன்னா, Y S Chandrachud, J B Pardiwala, Manoj Mishra இவங்களோட தலைமையில அந்த வழக்கு போகுது. அவங்க இப்ப சில தினங்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. அது என்ன தீர்ப்புனா, உத்தரப்பிரதேசத்துல கொண்டு வந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வந்த மதர்சா கல்வி வாரிய திட்டம் செல்லும் அப்படின்னும், அதே மாதிரி அலகாபாத் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால அங்க உள்ள முஸ்லிம் மக்கள் ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் மாணவர்கள், அதே மாதிரி இந்தியா முழுவதும் பார்த்தா பல லட்சம் மதர்சாக்கள், அங்க பயில்கின்ற பல லட்சம் மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, மதர்சா இல்லைன்னா எங்க போவாங்க? சிறுபான்மையினர் மக்கள் எல்லாருமே ரொம்பவுமே கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி சங்க வரிவாளர்கள் எப்படி அந்த வழக்கை தொடர்ந்தாங்கன்னா, மதர்சாக்களை மதசார்பின்மையை மீறுறதாகவும் அது அரசியல் சாஸ்திரம் எதிராக இருக்குன்னு சொல்லி தான் வழக்கு பதிவு பண்ணாங்க. அலகாபாத் நீதிமன்றமும் மதர்சாக்கு எதிரான தீர்ப்பை தான் வழங்கினாங்க. சில தினங்களுக்கு முன்பு குழந்தைகள் நல வாரியத்தோட தலைமை பொறுப்புல இருக்க நபர் ஒரு கருத்தை சொன்னார். என்னன்னா, மதர்சாக்களை மூடணும்னு, அங்க பயில்கின்ற மாணவர்களை வேற பள்ளியில சேர்க்கணும்னு சொல்றாரு. அப்ப அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஒரே ஒரு கேள்விதான் எழுப்புனாங்க, எங்களை வந்து இது மாதிரி நீங்க மாறணும்னு சொல்றீங்க, பல லட்சம் பேர் நாங்க இங்க படிக்கிறோம், எங்களை வந்து நீங்க மாற்றணும்னு சொல்றீங்க, அப்பனா எல்லா மதத்துலயும் அதே மாதிரிதான் இருக்கும். இந்து மதமாகட்டும் கிறிஸ்டின மதமாகட்டும் எல்லாத்துலயுமே அந்தந்த மதத்துக்குள்ள ஒரு கல்வின்னு தனியா பயில்றாங்கல்ல, அப்ப அது எல்லாத்தையும் ரத்து பண்ணணும், எங்களுக்கு வந்து ஏன் அது மாதிரி ரத்து பண்றீங்கன்னு கேட்டாங்க.
பொதுமக்களும் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, மோடி அவர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்றாரு. அப்ப பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தா எல்லாருக்கும் பொதுவான இருக்கணும். இங்க வந்து முஸ்லீம் மக்களையும் கிறிஸ்டின் மக்களையும் ரொம்ப அடிமட்ட லெவல்ல கொண்டு போற மாதிரியே இருக்கு, அவங்களை ஒதுக்குற மாதிரியே இருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து வர பிரச்சாரங்களை பாஜக மேடைகள்ல ஒவ்வொரு தலைவர்களும் பேசுறது முஸ்லீம் மக்களை வெட்டுவோம், முஸ்லீம்களை அழிப்போம், ஏன்னா சர்வ சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. அமித்ஷா உட்கார்ந்துருக்க மேடையில முதற்கொண்டு அப்படிதான் பேச்சு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து ஊடுருவி வந்தவர்கள், மோடி உட்பட ஊடுருவி வந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அப்படி இருக்க நிலையில உச்ச நீதிமன்றம் இப்ப கொண்டு வந்திருக்க தீர்ப்பு முஸ்லிம் மக்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது மதரசா சட்டம் வந்து செல்லுன்னு சொல்லியிருக்காங்க, மதரசா கல்விவாரி சட்டம் வந்து செல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பாஜகவாகட்டும் ஆர்எஸ்எஸ் காரங்களா இருக்கட்டும், என்னதான் வந்து மத கலவரத்தை உண்டாக்குற வகையில அவங்க செஞ்சாலுமே மக்கள் வந்து ஒற்றுமையா தான் இருக்காங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துல தீபாவளி நடந்துச்சு இல்லையா, இப்ப தீபாவளி எல்லா இடத்துலயுமே நடந்துச்சு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல அயோத்திக்கு பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய இரண்டு மசூதிகள்ல பார்த்தோம்னா இஸ்லாமிய மக்களுமே இந்து மக்களும் சேர்ந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடிக்காங்க. அதே மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாலுமே சரி, முஸ்லீம் மக்கள்கள் எவ்வளவு வந்து அந்த வெள்ளம் வர நேரமாகட்டும் எல்லா இடத்துலயும் எவ்வளவு உதவிகரமா இருக்காங்க. நம்ம சேனல்லே அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம், பார்க்கலாம் பாருங்க. அது மாதிரி பல உதவிகளை முஸ்லீம் மக்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned.